பழங்குடி மக்கள் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதை பெறவிருப்பவர்
கொல்லிமலை அடிவாரத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளின் அறிவு துள்ளலுக்கு துணையாய் நிற்கும் இந்த ஆசிரியர் யார்?
காட்டை வீடாக கொண்டு வாழும் குழந்தைகள் கடலை பற்றி சிந்தனை செய்யும் அளவுக்கு ஆதிக்குடி மாணவர்களின் ஆத்திச்சூடியாக திகழும் அந்த வாத்தி இதோ கம்மி.
நாமக்கல் மாவட்டத்திற்கு அழகு சேர்க்கும் கிழக்கு மலைத்தொடர்ச்சியின் கொல்லிமலை நத்துக்குளிப்பட்டி பள்ளியின் விளக்கென ஒளிர்கிறார் ஆசிரியர் சந்திரசேகரன். கொல்லி மலையக மாணவர்களின் கையில் கல்வியை கொடுத்து புறவுலகை வெல்லுமாறு சொல்லிக் கொடுக்கிறார் இந்த பட்டதாரி ஆசிரியர்.
ஹாப்பி மார்னிங். நம்ம நம்ம இந்த வெயிட்டாக இருக்கும், ஹெவியாக இருக்கும். ஆனால் இதை வந்து அடுக்கு செம்பருத்தி பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த அடுக்கு செம்பருத்தி பூ இதுதான்.
பெருநகரத்து மாணவர்களை மலைக்கும் வண்ணம் இவர் உருவாக்கிய 56 கல்வி செயலிகள் பழங்குடி மாணவர்களின் கற்கும் திறனை வளர்த்து காட்டு மல்லி என மனம் பரப்பிக் கொண்டிருக்கிறது.
இதோட மகரந்த தூள்
அறிவியல் மாநாடுகள், புத்தக திருவிழாக்கள், இஸ்ரோ நிறுவனம் என்று அறிவுசார் தேடலுக்கான அனைத்து இடங்களுக்கும் காடு தாண்டி வாருங்கள் செல்வங்களே என்று அழைத்துச் செல்கிறார் சந்திரசேகரன்.
மைக்ரோஸ்கோப்பில் நம்ம ஸ்லைட்
எங்கள் சயின்ஸ் சார் வந்து எங்களுக்கு ப்ராஜெக்ட்டு இந்த மாதிரி இது கற்றுக் கொடுத்து சென்னைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
இப்போ நம்ம தடை பேர் என்ன
அண்ணா யூனிவர்சிட்டிக்கெலாம் போயிருக்கோம்.
ஒரு 90 டிகிரி இப்படி திரும்பணும் அப்படின்னா நான் ப்ரோக்ராம் இதில் 90 டிகிரின்னு எழுதி வச்சுக்கணும்.
பழங்குடி மக்களுக்கு தேவையான வேளாண் கருவிகளை கண்டுபிடிப்பது, நெகிழியில்லா கொல்லிமலைக்காக பசுமை பணியாற்றுவது என்று சந்திரசேகரன் கைகாட்டும் திசையில் களமாடும் காடோடி மாணவர்களுக்கு அவசர சிகிச்சை செய்யும் முறையையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
இதில் இருக்கிற இந்த விஷப்பூச்சிகள் கையில் கடிக்கிறதோ இருக்காது. கை செய்கிற வேலையை இந்த கருவி வந்து செஞ்சிடும்.
வாக்களிக்கும் உரிமையை 100 விழுக்காடு நிறைவேற்றும் நோக்கில் இவரது மாணவர்கள் 10,000 ஓரிகாமி மாடல்களை உருவாக்கி விழிப்புணர்வில் ஈடுபட்டனர்.
இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போல்லாம் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ள தமிழ் எழுத்துக்களை படித்து புரிந்து கொள்ளவும் எழுதவும் தொல் தமிழை இந்த தொல்குடிகளுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கம் ஒற்றை இலக்கம்.
சமவெளி பள்ளிகளில் பணிபுரியும் வாய்ப்புகள் இருந்தும் மலையகத்தில் வாழும் பழங்குடி மாணவர்களின் தொலைநோக்கு பார்வைக்கான விதை நெல்லை விதைத்தவாறு கொல்லி மலையக மாணவர்களின் குன்று விளக்கென திகழும் திருமிகு சந்திரசேகரன் அவர்களுக்கு பழங்குடி மேம்பாட்டுக்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
பழங்குடி மக்கள் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை விருதையும் நற்சான்றையும் வழங்குவதற்காக தமிழ்நாடு பழங்குடியினர் நலத்துறையின் இயக்குநர் திரு அண்ணாதுரை IAS அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக இண்டஸ்ட்ரியலிஸ்ட் திருமிகு ஈசர் நாராயணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பழங்குடி மக்கள் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் ஏற்க திரு சந்திரசேகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம் வணக்கம் வாத்தியாரே, வாழ்க்கை வழிகாட்டும் மொழியே. வணக்கம் வணக்கம் வாத்தியாரே, வாழ்வின் தந்தை தாயே.
நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில் எங்கோ ஒரு மூலையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த என்னை இந்த விருதுக்கு தேர்ந்தெடுத்தமைக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கும் கனவு ஆசிரியர் குழுவினருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ SITPயில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஒரு டூல் வந்து கண்டுபிடிச்சி வந்திருந்தாங்க. அதாவது கொல்லிமலையில் அன்னாசி பழம் அறுவடை அப்படிங்கிறது இருக்கும். அன்னாசி பழம் பறிக்கும்போது அதை கை வச்சு பறிக்கும்போது அதில் சின்ன சின்ன பூச்சிகளோ அல்லது வண்டுகளோ, அதே போல் வந்து என்னுடைய பள்ளி மாணவி ஒருத்தரோட தாய்க்கு வந்து என்னதுன்னா அந்த பாம்பு கடித்து ஒரு கொஞ்ச நாள் பெட்லேயே இருந்திருந்தாங்க. அந்த குழந்தை வந்து சொன்னிச்சு, சரி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கொண்டு வரும்போது அந்த சொல்யூஷன் தான் வந்து SITPயில் மாநில அளவில் முதல் பரிசு 1,00,000 ரூபாய் அந்த குழந்தைங்களுக்கு கிடச்சிது. நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னதுன்னா, your problem your solution. உன்னோட பிரச்சனைக்கு நீ தான் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், தேடு. அப்படி தேடி கண்டுபிடிச்சதுல தான் கிட்டத்தட்ட 6 விதமான சின்ன சின்ன கருவிகளை என்னுடைய மாணவர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
மாணவர்கள் மருத்துவ குழுக்களை உருவாக்கி அந்த மருத்துவ குழுக்களை கிராம சபையோடு இணைத்து நடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய செயல்பாடு. ரெண்டாவது, இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாணவர்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வச்சு அதற்கு ஆட்பட்டுட்டு அதிலிருந்து வெளியில் வராமல் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மாற்றும் வகையில் ஒரு 56 கல்வி செயலியை உருவாக்குவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அதோடு சேர்ந்து அறிவியலில் பல கண்காட்சிகள் நடத்தி ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய அந்த கண்காட்சி, அறிவியல் கண்காட்சியில் விருதுகள் பெறுவது வந்து மிக மிக பாராட்டுக்குரியது. பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த தேவைப்படும் ஆசிரியர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய சந்திரசேகரனை வாழ்த்துவதோடு நிச்சயமாக ஒரு ஆசிரியர்கள் நினைத்தார்கள் என்றால் அவர்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. எங்கள் துறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரசேகர் மாதிரி பல ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவருடைய சாதனைகளை இந்த மேடைகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்வது ஒரு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கடந்த 2 ஆண்டுகளில் 22, 23 ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த மிகச் சிறப்பு வாய்ந்த உயர்கல்வி நிறுவனங்களில் 8 மாணவர்கள் பழங்குடி நலத்துறை பள்ளிகளிலிருந்து பழங்குடி மாணவர்கள் சென்றார்கள் 22, 23. அதே மாதிரி 23, 24 8 மாணவர்கள் சென்றாங்க. சற்று நேரத்துக்கு முன்னால் பெண் கல்விக்கு விருது கொடுத்த எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அமர்ந்திருந்தாங்க. இந்த துறையை வந்து வழிநடத்துவதில் மிகச்சிறந்த வழிகாட்டி ஒரு தலைவர் அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லணும். அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய உந்துதல் பேரில் இந்த 2 ஆண்டுகளில் 22, 23, 23, 24 8 8 மாணவர்கள் போனதில் எங்களுக்கு இடப்பட்ட கட்டளை நிச்சயமாக இவர்களை வேறு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டில் மட்டும் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்வது, இந்த சாதனைகளுக்கெல்லாம் காரணம் ஆசிரியர்களை தவிர வேறு ஒருவரும் இல்லை. 22 மடங்கு இந்த ஆண்டு 22 மடங்கு அதிகரித்து இந்த ஆண்டு மட்டும் 158 பழங்குடியின மாணவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்கல்வி நிலையங்களிலும் எங்கள் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய நேட்டிவை விட்டு தாண்டதே பெரிய விஷயமா இருக்கும். சென்னை வர்றதே வந்து அவங்களுக்கு முதல் முறையாக இருக்க முடியும். ஆனால் இன்று வந்து பார்த்திங்கன்னா IIT Chennai, NIT Trichy, Rajiv Gandhi aviation university, அதே மாதிரி Rajiv Gandhi petroleum institute, national institute of electronic and information technology, national institute of fashion technology, அதே மாதிரி Indian institute of information technology Bhagalpur, Gorakhpur, மிக முக்கியமாக Birla institute of technology Ranchi, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 20 உயர்கல்வி நிறுவனங்களில் இந்த மாணவர்கள் வந்து போய் இன்னைக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சந்திரசேகர் மாண்டி இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுடைய உந்துதலால் கிடைத்த வெற்றி. மீண்டும் ஒரு முறையாக இந்த மாதிரி ஆசிரியர்களை பாராட்டி விருதுகள் கொடுக்கக்கூடிய புதிய தலைமுறைக்கு எங்களுடைய துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி. வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி.
சாதாரண மனிதர்களை சாதனையாளர்களாக உருவாக்குகிற இந்த ஆசிரியர் பணி மேல்மேலும் சிறக்க எனது வாழ்த்துக்கள்.
புதிய தலைமுறை தொலைக்காட்சி மற்றும் கனவு ஆசிரியர் குழுவிற்கு தமிழை மற்றும் தமிழ் பிராமி கல்வெட்டு எழுத்துக்களில் நன்றி மடல் வழங்கியிருக்கிறார் திருமிகு சந்திரசேகரன் அவர்களை. நீங்க எங்களுக்கு கொடுத்த விருதாக இதை நாங்க எடுத்துக்கொள்கிறோம். மிக்க நன்றி ஐயா.